தரமான சாலை போடும் வரை ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
தரமான சாலை போடும் வரை ஓய மாட்டோம்.
தரமான சாலை போடும் வரை ஓய மாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசு, திமுக அரசு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஒப்பந்த திமுக அரசே,
திமுக அரசு, திமுக அரசு,
ஊழல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
ஊழல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
திராவிட மாடல், திராவிட மாடல்
திராவிட மாடலை, திராவிட மாடல்
என்று சொல்லும் விடியா அரசே,
என்று சொல்லும் அரசு,
ஊழல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
ஊழல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடு.
ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடு.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
ஜெய் ஜெய். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
இது பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தரமற்ற சாலையை அமைத்த ஒப்பந்ததாரர் கண்ணனை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கிறோம்.
ஊழல் அதிகாரி கண்டிக்கின்றோம்.
திமுக அரசு கண்டிக்கிறோம்.
தரமற்ற சாலை அமைத்த ஒப்பந்ததாரர் கண்ணனை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கிறோம்.
ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசு, திமுக அரசு,
ஊழல் அதிகாரி மீது நடவடிக்கை எடு.
ஊழல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு.
அடுத்ததாக தரமான சாலையை போடும் வரை ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம். தரமான சாலை போடும் வரை ஓய மாட்டோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசு, திமுக அரசு,
ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடு.
ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடு.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசு, திமுக அரசு,
ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடு.
ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை.
தரமற்ற சாலை அமைத்த ஒப்பந்ததாரர் கண்ணனை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கிறோம். லஞ்ச பணத்தை வாங்கி கொண்டு மக்கள் வரி பணத்தை வீணாக்கலாமா? ஓய மாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஊழல் அதிகாரிகளை
ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
லஞ்ச பணத்தை வாங்கிக் கொண்டு,
லஞ்ச பணத்தை வாங்கிக் கொண்டு,
லஞ்ச பணத்தை வாங்கிக் கொண்டு
லஞ்ச பணத்தை வாங்கிக் கொண்டு
மக்கள் வரி பணத்தை வீணாக்கலாமா?
மக்கள் வரி பணத்தை வீணாக்கலாமா?
லஞ்ச பணத்தை வாங்கிக் கொண்டு
லஞ்ச பணத்தை வாங்கிக் கொண்டு
மக்கள் வரி பணத்தை வீணாக்கலாமா?
மக்கள் வரி பணத்தை வீணாக்கலாமா?
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். இது ஆர்ப்பாட்டம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தரமற்ற சாலையை அமைத்த ஒப்பந்ததாரரை கண்ணனை கண்டிக்கின்றோம்.
தரமற்ற சாலையை அமைத்த ஒப்பந்ததாரர் கண்ணனை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
ஊழல் அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
லஞ்ச பணத்தை வாங்கிக் கொண்டு
லஞ்ச பணத்தை வாங்கிக் கொண்டு
மக்கள் வரி பணத்தை வீணாக்கலாமா?
மக்கள் வரி பணத்தை வீணாக்கலாமா?
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய.
போராட்டத்தினுடைய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களே, மற்றும் போராட்டத்திற்காக கலந்து கொண்டிருக்கின்ற காவி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சிறப்பார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடிப்படையானது குடிநீர் ஜல்ஜீவன் திட்டம் வீட்டுதோறும் நடக்குது. அதே மாதிரி சாலை வசதி முக்கியமானது. சாலை வசதி அதில் சில ஊழல்கள் நடக்குதுன்னு சொன்னால் அரசே அதை செய்ய சொல்லுது. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒரு நிர்வாகம், அதெல்லாம் கொஞ்சம் பங்கேற்று சொல்ல 23 லட்சம் அதுக்கு ஒதுக்கீடு. அந்த ஒதுக்கீட்டை என்ன சார் 3 லட்சம் செலவு போடும், 20 லட்சம் கட்சிக்காருக்கு. காரணம், பொது தேர்வும் பொழுது போய் எலெக்ஷன் வரும்போது அப்போ 500 ரூபா கொடுக்கறதுக்காக.
தரமான சாலையை கூட அமைக்க முடியாத ஒரு அரசாங்கம் அரசாங்கமா இல்லை ஒரு ஒன்றிய பிடிஓவா? இதை விட என்ன வேலை இருக்குங்க? ஒரு தரமான சாலை அமைக்க முடியல, இவ்வளோ பேர் நாங்கள் வந்து கண்டிக்கிற அளவுக்கு இந்த திமுக அரசாங்கம் செயல்படுதுன்னா இது ஒரு அரசா? இது எல்லாருமே கேள்வி கேட்கணும். ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறோம், நம்ம வரி பணத்தில் அரசாங்கம் செயல்படுது. ஒரு தரமான ரோடு போட முடியாத ஒரு அரசாங்கம், ஒரு பிடிஓ எதுக்கு? வேற என்ன வேலை போய் பார்க்கலாமே.
ஏனென்றால் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தியதனால் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியும் முன்னெடுக்காத ஒரு ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி எடுத்துள்ளது. அந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் முன்னிருந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டம் எப்போது வெற்றி பெறும் என்றால், இந்த பகுதியில் ஒரு அமைச்சர் இருக்கிறார், பொதுப்பணித்துறை அமைச்சர். அவருக்கு கீழே தான் வருது இந்த தார் சாலையெல்லாம். அவர் வந்து இதையெல்லாம் முறையாக பார்வையிட்டு இருந்தால் நேற்று போட்ட ரோடு இன்னைக்கு காணவில்லை, பேத்து குண்டும் குழியுமா இருக்கிறது. அந்த பகுதி மக்கள் பலமுறை அதிகாரிகளிடமும் அந்த ஒப்பந்ததாரரிடமும் கூறியுள்ளார்கள், நாங்கள் இப்படி தான் போடுவோம், இதான் ரோடு, நீங்கள் இது மேலே போனால் போங்க, இல்லைன்னா காலை தூக்கி தலைமையில வச்சுன்னு போகணும் அளவுக்கு பேசியிருக்கிறார் அந்த ஒப்பந்ததாரர். ஆகையால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை பாரதிய ஜனதா கட்சி ஓயாது. இது அந்த அமைச்சர் காதுக்கு போகுதோ இல்லையோ, ஆனால் போகும் வரை பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் தொடரும்.